ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல பரம்பொருளை வேண்டிக் கொள்கிறேன். இன்றைய வாஸ்து பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்துவில் முனி ஓட்டம். ஆமாங்க, வாஸ்துல முனி ஓட்டம் அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் இருக்குதுங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல முனி ஓட்டம் இருக்குதா இல்லையா, அப்படி இருக்குது அப்படின்னா அதனால் பாதிப்பு உண்டா பாதிப்பு இல்லையா, இதை பார்க்கறது தான் முனி ஓட்டம் பற்றிய விஷயம். இப்போ பாருங்கள், முனி ஓட்டம் இரண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று பாதிப்புகளை தராதது, இன்னொன்று பாதிப்புகளை தருவது. அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல முனி ஓட்டம் இருக்குதா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. அதன்படி நாம் பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி முனி ஓட்டங்கள் இருந்த ஒரு மூன்று இடங்களில் நமக்கு கிடைச்ச அனுபவத்தை உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். முதல் இடம், சில வருடங்களுக்கு முன்னாடி நாம் போய் பார்த்தோம், ஒரு கம்பெனி. அந்த கம்பெனிக்கு போன உடனே நாம் வழக்கம் போல் இறைவனை வணங்கி வாஸ்து பிரசன்னம் ஒன்று கணிச்சு பார்த்தோம். அப்போ அந்த இடத்துல முனி ஓட்டம் இருக்கிறத துல்லியமாக பிரசன்னம் காட்டுனது. மேலும் அது நல்ல பலன்களை அங்கே தரலை அப்படிங்கிறதையும் காட்டுனது. அப்போ நம்ம கேட்டோம், ஐயா இந்த கம்பெனி வச்சதுலேருந்தே நீங்கள் நஷ்டத்தில் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறீங்களா, ஒன்றும் பண்ண முடியலையா, பிஸ்னஸை வந்து சக்ஸஸாக கொண்டு போக முடியலையா அப்படின்னு கேட்டோம். ஆமாங்க, எங்களால் இந்த இடத்துல கம்பெனியை கட்டி நாங்கள் வந்ததுலேருந்தே எங்களால் லாஸ்லேயே தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம், எங்களால் இந்த இடத்துல தொழிலில் ஒரு வளர்ச்சி அடைய முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடத்துல கடுமையான முனி ஓட்டம் இருந்ததை நம்ம பிரசன்னத்தில் பார்த்தோம். இல்லை, அந்த இடம் நம்மளுடைய வாடிக்கையாளர் ஒருவர் வந்து அந்த கம்பெனியை விலைக்கு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற அபிப்பிராயத்தில் நம்மளை போய் பார்க்க சொல்லியிருந்தார். நீங்கள் போய் பாருங்கள், போய் பார்த்துட்டு வாஸ்து பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்க அப்படின்னாக்கா நம்ம அந்த இடத்த வாங்கிக்கலாம் அப்படின்னு அவர் நம்மளை சொல்லி தான் அனுப்பிச்சார். நம்ம போய் பார்த்தப்ப அங்கே முனி ஓட்டம் இருந்ததையும் அது சரியில்லாத பலன்களை கொடுத்துட்டு இருந்ததையும் பார்த்துட்டு அப்புறம் அந்த இடம் வேண்டாம் அப்படிங்கிற அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டோம்.
அப்போ முனி ஓட்டம் அந்த இடத்துல பாருங்கள், தவறான பலன்களை கொடுத்தது. ஒரு கம்பெனி வளர்ச்சி அப்படிங்கிறதே ஆகலை, முழுக்க லாஸு. கடைசியில் அதை விற்பனைக்குன்னு காட்டும் பொழுது கூட அவங்களால அதை விற்க முடியலை, அதுக்கு தடை. இன்னமுமே அந்த கம்பெனி விற்கலை, இன்னும் விலை காட்டிட்டு தான் இருக்கிறாங்க, இன்னுமே விற்கலை. அடுத்ததாக ஒரு விஷயம், ஒரு இடத்துல ஒரு ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் வீட்டு மனைகள் பிரித்து போட்டிருந்தாங்க. அவங்க இடமே எதுவும் எங்களது மனை பிரித்து போட்டதுலேருந்தே எதுவும் விற்கலைங்க, இது என்னன்னு வந்து நீங்கள் ஒரு தடவை பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கு என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. சரின்னு நாமளும் அந்த இடத்துக்கு போனோம். அதில் கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கர் பரப்பளவு இருக்கும். மொத்தமாக வந்து எல்லாம் பிரித்து வீட்டு மனைகள் பிரித்து போட்டிருந்தாங்க. அருமையாக தார் சாலைகள் எல்லாம் குறுக்க போட்டு ரொம்ப அழகாக இருந்தது இடம். நாம் போய் அந்த இடத்துல அந்த இடத்தோட மேற்கு பகுதியில் நம்ம நிற்கிறோம். நின்ன உடனே பிரசன்னம் கணித்து நாம் சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த இடத்துல ஈசானத்தில் ஒரு காவல் தெய்வத்துக்கு ஒரு கோயில் இருக்குதா அப்படின்னு கேட்டோம். ஆமாங்க, இந்த மாதிரி கருப்பசாமி கோயில் ஈசானத்தில் இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கடுத்து இந்த இடத்துல ஒரு கிணறு இருந்து மூடப்பட்டதாங்க அப்படின்னு கேட்டோம். அதுவும் ஆமாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கடுத்து அந்த இடத்துல முனி ஓட்டம் இருக்கிறது நமக்கு தெரியும், அதையும் பிரசன்னத்தில் பார்த்துட்டோம். ஆனால் அதை அவங்கக்கிட்ட விசாரிக்க முடியாது. ஏன்னா அந்த இடத்துல அவங்க யாருமே குடி இருக்கலை, எந்த வீடுகளும் கிடையாது. மொத்த இடத்தையும் வந்து விவசாய இது விற்பனைக்காக, அதாவது வீட்டு மனையை பிரித்து போட்டு விற்பனைக்காக வச்சுருந்தாங்க. இதுக்கு முன்னே இந்த இடத்துல என்னங்க வச்சுருந்தீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம். அப்போ இந்த இடத்துல ஒரு கம்பெனி கட்டி நாங்கள் நடத்திகிட்டு இருந்தோங்க. அந்த கம்பெனியில் நிறைய லாஸு, அதை வெற்றிகரமாக வந்து ஒரு வளர்ச்சி பாதை கொண்டு போக முடியலை. அதனால் அதெல்லாம் இடித்து நிறவிட்டு இந்த இடத்த விற்கலாம் அப்படின்னு பிளாட் போட்டு விற்பனைக்கு நாங்கள் காட்டிகிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட பல வருடமாக காட்டுறோம், இது வரைக்கும் ஒரு பிளாட்டு கூட இங்கே விற்கலை அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு சொன்னாங்க. இப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்ததுல முனி ஓட்டமும் அந்த இடத்துல ஒரு காரணம். இப்போ முனி ஓட்டம்னாலே தவறானது தாங்க அப்படின்னா இல்லை, அதில் நன்மை தரக்கூடிய முனி ஓட்டமும் உண்டு, நல்லது இல்லாததை தரக்கூடிய முனி ஓட்டமும் உண்டு.
அப்போ விடையே தெரியாமல் அவங்க கிட்டத்தட்ட பல வருடங்களாக பிளாட்டு பிரித்து போட்டு விற்கலை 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 அப்படின்ட்டு வேதனையோடு இருக்கிறாங்க. அப்புறம் நாம் போய் பார்த்த பின்னாடி இந்த விஷயங்களெல்லாம் அவங்களுக்கு எடுத்து சொல்லி, இதுக்கு என்ன பண்ணணும், என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணணும், எப்படி இறைவனை வழிபாடுகள் பண்ணணுங்கிறத எளிய முறையில், அதிக செலவில்லாத எளிய முறையில் அவங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு வந்தோம். அப்புறம் அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா விற்பனை அப்படிங்கிறது ஆக ஆரம்பிச்சது. அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு வீடு வாஸ்து பார்க்க போயிருந்தோம் ஒரு முறை. அந்த வீடு வாஸ்து பார்க்கும் பொழுது அங்கே போனப்பையும் நமக்கு பிரசன்னத்தில் அந்த இடத்துல முனி ஓட்டம் இருந்ததை துல்லியமாக காட்டுனது. நாம் அவங்கக்கிட்ட கேட்டோம், இந்த மாதிரி முனி ஓட்டம் அப்படிங்கிறது காட்டுது, நீங்கள் வந்து இந்த இடத்துல நள்ளிரவில் அந்த மாதிரி முனி நடமாடுற சத்தத்தை கேட்டிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஆமாங்க, நடுராத்திரியில் வீட்டை விட்டு யாரோ நடந்து போகிற மாதிரியே இருக்கும், சலங்கை சத்தம் வரும், சில நேரங்களில் சாம்பிராணி, விபூதி, எலுமிச்சை வாசமெல்லாம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆக அந்த இடத்துலையும் கடுமையான பாதிப்புகள் அந்த குடும்பம் சந்திச்சிட்டு இருந்தாங்க. எதனால்? இந்த முனி ஓட்டம் அப்படிங்கிறதுனால. இதே முனி ஓட்டம் மிகப்பெரிய வளர்ச்சிகளை கொடுத்த இடங்களெல்லாம் கூட இருக்குது, நல்லா இருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல பார்த்துருக்குறோம் அனுபவத்தில் முனி ஓட்டம் இருக்கிற பல இடங்கள் தொந்தரவு இல்லாமல் இருக்கிறாங்க ஜனங்கள், ஒன்றும் பிரச்சனைகள் எதுவும் இல்லை, நல்லா இருக்கிறாங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அது போன்ற இடங்களும் உண்டு. அப்போ நாம் சொன்ன மாதிரி இந்த மூன்று இடங்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, ஒன்று கம்பெனி, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் வீட்டு மனைகள் பிரித்து போட்டிருந்த இடம், இன்னொன்று மனிதர்கள் குடியிருக்கக்கூடிய வீடு. அப்போ இந்த மூன்று விதமான இடங்கள்லையுமே நாம் பார்த்த முனி ஓட்டம் அப்படிங்கிறது நெகட்டிவான பலன்கள். அப்போ ஒரு கம்பெனியை அது நல்ல விதமாக ரன் பண்ண விடலை. இருந்த அடுத்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இருந்த கம்பெனியை ரன் பண்ண விடாமல் இடித்து போட்டு, அதாவது ரெண்டாவது இடம் சொல்கிறாங்க, கம்பெனி இருந்த இடத்த இடித்து எல்லாம் நிரவி அங்கே பிளாட் போட்டு அந்த பிளாட்டும் விற்கலை. கம்பெனியாக இருந்தப்போ அந்த கம்பெனியும் விளங்கலை. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா குடியிருப்பு வீடு, கிட்டத்தட்ட நாம் பார்த்த அந்த வீடு அப்படிங்கிறது நாற்பது ஐம்பது வருஷமாக அந்த இடத்துல குடியிருக்கிறாங்க. ஏகப்பட்ட இழப்புகள், ஏகப்பட்ட இழப்புகள், பொருளாதார ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக பல பிரச்சனைகள் அந்த குடும்பம் சந்தித்தாங்க. அப்போ ஒரு முனி ஓட்டம் அப்படிங்கிறது நல்லதாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. அங்கே இருக்கிறவங்கள அதை நல்லா வளர்ச்சி பாதையில் கொண்டு போய் அவங்கள நல்லா ஒரு நல்ல டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கிடைக்குதுங்க அனுபவத்தில். இதே நல்லா இல்லாததாக இருந்ததுன்னா நாம் சொன்ன மாதிரியான பிரச்சனைகள் தான். வீடாக இருந்தால் கடன் தொந்தரவுங்க, நோய் நொடி தொந்தரவுங்க, பொருளாதார வளர்ச்சி இல்லாத நிலமை, இன்னும் பல பிரச்சனைகள் வரும். கம்பெனியாக இருந்தால் அந்த கம்பெனி வந்து லாபத்தில் இயங்க முடியாமல் நஷ்டங்கள்லேயே முடிகிறத அனுபவத்தில் பார்க்குறோம். அதே மாதிரி விவசாய நிலங்களாகட்டும், அதே மாதிரி விற்பனைக்காக பிரித்து போட்டிருக்கக்கூடிய பிளாட்டுகளாகட்டும், இங்கெல்லாம் முனி ஓட்டங்கள் இருந்தாலும் பிளாட்டுகள் விற்பனையாகாமல் நிற்கிறதையும், அதே மாதிரி விவசாய நிலங்களாக இருந்தால் அங்கே சரியான முறையில் வெள்ளாமைகள் செய்ய முடியாமல் போகிறதும், கால்நடைகள் விருத்தி இல்லாமல் போகிறதும், பொருளாதார ரீதியாக அந்த விவசாய நிலத்துக்கு சொந்தக்காரங்க நிறைய சிரமங்களை படுறதையும் அனுபவத்தில் பார்க்குறோம். அப்போ இது இதனால் நம்ம நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் ஒரு இடம் வாங்குகிறோம், அது வீட்டு மனையாகட்டும், விவசாய நிலமாகட்டும், அல்லது ஒரு கம்பெனி கட்டுறதுக்காக ஆகட்டும், எந்த விஷயத்துக்காக வேண்டி ஒரு இடம் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்துல நம்ம பல விஷயங்களை ஆய்வு பண்ணி தான் வாங்குவோம். டாக்குமெண்டேஷன் முதற்கொண்டு வாஸ்து ரீதியாக அந்த இடம் எப்படி இருக்குது, சுற்றியுள்ள அமைப்புகள் எப்படி இருக்குது, எல்லாமே செக் பண்ணாலும் இந்த முனி ஓட்டம் அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணணும். எப்படி வாஸ்துல சல்லியங்கள் அப்படிங்கிற விஷயங்களை செக் பண்ணுறாமோ அதே மாதிரி இந்த முனி ஓட்டம் அப்படிங்கிறதையும் முக்கியமாக நம்ம பார்த்து தான் ஒரு இடத்த வாங்கணும். அதுதான் நமக்கு நல்லது. நன்றி நண்பர்களே, மீண்டும் அது அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.